வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இது வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போனப்போ எடுத்த வீடியோ. அம்மா வீட்டு திராட்சை பழம் செடி தான் இது. இந்த செடியுமே வச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலவே ஆகுதுங்க. கூட வந்துட்டு ஒரே ஒரு மல்லிகைப்பூ செடி மட்டும் கூட இருக்குது. இந்த கொடியெல்லாம் கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் பழம் வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட சொல்லியிருக்கேன். எங்கள் ஏரியாவில் பார்த்திங்கன்னா இந்த திராட்சை பழம் தோட்டம்லாம் அவ்வளோவா எங்கேயுமே இருக்காது. எங்கள் கிளைமேட்டுக்கு வந்து அது சரியாக வராது. இருந்தாலும் வீட்டுங்களில் இப்போல்லாம் யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் வைக்கிறாங்க. நம்ம நெட்டில் பார்த்து தான் நம்ம இந்த திராட்சை செடியுமே வச்சுருக்கோம். அதை கட் பண்ணி விடணும், எப்படியெல்லாம் செய்யணும், பராமரிக்கணும் அப்படின்றதையுமே நம்ம நெட்டில் தான் பார்த்துருக்கோம். அதனால் இந்த திராட்சை கொடியை வந்து கட் பண்ணி விட சொல்லியிருக்கேன். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இன்னொரு நாளைக்கு போகும்போது கண்டிப்பாக அதை ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வந்துட்டு மழை நாள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லைங்களா? எல்லாருமே நடவு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு பயிர் பெரும்பாலும் நிறைய வைக்க மாட்டாங்க. கரும்பு அந்த போலையும் போடுவாங்க. ஆனால் நெல் பயிர் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய போடுவாங்க. இப்போ இந்த அண்ணா வந்துட்டு பார்த்திங்கன்னா பரம்படிச்சிட்டு இருக்காங்க. வண்டியில் ஆல்ரெடி ஏற்கனவே சேடை வந்து ஓட்டி முடிச்சிட்டாங்க. பின்னாடி வந்துட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். ஆனால் இந்த கழனியில் வந்து ஏற்கனவே ஓட்டி முடிச்சிட்டாங்க. இந்த அண்ணா வந்து மாடு ரெண்டு கட்டிட்டு பரம்படிப்பாங்க, சமமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. மெயினாக இந்த பரம்பு அடிக்கிறதுக்கு காரணமே சமமாக இருக்கணும். ஒரு பக்கம் மேடாக அவங்க ஓட்டி விட்டுட்டு அப்படியே நடவு போட்டாங்கன்னா ஒரு பக்கம் மேடாக இருக்கும், ஒரு இடத்துல பள்ளமாக இருக்கும். அப்படின்னும் போது தண்ணி விடும்போது பள்ளமாக இருக்கிற இடத்துல தான் தண்ணி போய் ஃபுல்லாக நின்றுடும். அதனால் எல்லா இடமும் சமமாக இருந்தால் தானே நல்லா அழகாக நிற்குன்றதுக்காக ஓட்டும்போது வண்டியில் ஓட்டிட்டு இந்த பரம்பு அடிக்கிறத மட்டும் இந்த மாடு கட்டி செய்வாங்க. பரம்பு அடித்து முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா நடவு வந்து இப்போல்லாம் வண்டியிலையும் நடவு போடுறாங்க. ஆளுங்களும் வந்து பார்த்திங்கன்னா கை நடவும் நடுறாங்க. இதெல்லாம் ஏற்கனவே நட்ட பயிர் இப்போ களை பறிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இந்த பக்கம் இப்போ தான் நடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டே இருக்காங்க. அநேகமாக இன்னும் மறுநாளே நடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் பரம்பு அடிச்சிட்ருக்காங்க. இந்த அம்மா வீட்டில் பண்ணுற விவசாயத்தை ஸ்டார்ட்ல இருந்து ஃபுல்லாக எடுத்து போடணும் அப்படின்னு நினைக்கிறது. ஆனால் நான் போகிற டைமில் எந்த வேலை செய்கிறாங்களோ அதை மட்டும்தான் என்னால் வீடியோ எடுக்க முடியுது. ஸ்டார்ட்லேருந்து இப்போ நம்ம கூடவே இருந்தோம்னா அவங்க ஸ்டார்ட்லேருந்து என்னென்ன பண்ணுறாங்க, நெல் ஊற வைக்கிறதுலேருந்து எல்லாமே என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம வீடியோ எடுத்து போடலாம். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் முயற்சி பண்ணி எப்போவாச்சும் ஒரு நாளைக்கு அந்த மாதிரி ஸ்டார்ட்லேருந்து நெல் ஊற போடுறதுலேருந்து நெல் எப்படி அதை முளைக்க போடுறாங்க எல்லாத்தையுமே எடுத்து அப்புறம் நடவு போடுறது, அறுவடை பண்ணுறது எல்லாமே கண்டிப்பாக போடுறேன். மிச்சப்படி வேறு ஏதாச்சும் மல்லாட்டை, கரும்பு அந்த மாதிரி, அப்புறம் குச்சி கிழங்கு இதுவுமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்து போடுறேன். எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால என்னால் அடிக்கடி போக முடியறதில்ல. நான் போகிற டைமில் என்ன வேலை செய்கிறாங்களோ அதை தான் என்னால் வீடியோ எடுத்து போட முடியுது.
ஒரு சிலருக்கு விவசாயத்தை பற்றி தெரியாது. ஆனால் நேக்காக வேலை பார்த்துட்டு இந்த விவசாயத்தில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு தெரியாது. ஆனால் சாப்பிட்றது மட்டும் நல்லா விதவிதமாக சாப்பிடுவோம். நம்ம கையிலேயோ கால்லேயோ லைட்டாக சேர்பட்டால் கூட ஒரு மாதிரி முகம் சுளிச்சுப்போம். ஆனால் இந்த அண்ணா பாருங்கள், இந்த மாடுமே பாருங்கள், எவ்வளோ ஒரு சேத்தோட எவ்வளோ ஒரு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. விவசாயிங்க எல்லாமே சேறு மண் எதுவுமே பார்க்காம அப்படி தாங்க கஷ்டப்பட்டாதான் நம்ம எல்லாருக்கும் பசியை போக்குறதுக்கு சோறு கிடைக்கும். ஏற்கனவே நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், விவசாயிங்களுக்கு மதிப்பு கொடுங்க, விவசாயிங்களை வந்துட்டு ஒரு அலட்சியமாக நினைக்காதீங்க. ஒரு நல்ல விசேஷத்துக்கு போகிறோம் அப்படின்னா கூட விவசாயிங்க வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் கஷ்டப்படுறவங்க ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்கள பார்த்தா அந்த விசேஷத்தில் இருக்கிறவங்க கூட மதிப்பாக இருக்கிறவங்கள தான் மதிக்கிறாங்க, நல்லா டிப்டாப்பாக இருக்கிறவங்கள தான் மதிக்கிறாங்க. நம்மள மாதிரி விவசாயிங்களை அங்கே கூட கொஞ்சம் மதிப்பு கம்மி தான். கதிரும் என் தம்பியும் பார்த்தீங்கன்னா இப்போ உரம் போட்டுட்ருக்காங்க. உரம் போட்டுட்ருக்கான் இல்லையா தூரத்தில், அவனுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா படித்தவன் தான், கவர்மெண்ட் ஆஃபீஸர் தான். ஆனால் வந்துட்டு விவசாயத்தில் இறங்கி வேலை பார்க்குறான் பாருங்கள். அவன் வேலை பார்த்துட்டு மிச்ச டைமில் வீட்டில் இருக்கிற டைமில் இந்த பாகுபாடு இல்லாமல் விவசாயத்தில் அவங்க அப்பா கூட வேலை பார்ப்பான். கதிருமே நான் அப்படியெல்லாம் பழகணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய நிலத்துல அம்மா கூட அப்பா கூடலாம் நிலத்துல விடுவேன் வேலை பார்க்க சொல்லி. யாருக்கு எது நிரந்தரம் அப்படிங்கிறது நம்மளால் கண்டிப்பாக அறிய முடியாது. நமக்கு எல்லா வேலையும் தெரிஞ்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறதுனால நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா வேலையுமே தெரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தம்பி பாப்பாவுக்கும் நான் சொல்லுவேன். ஆனால் பாப்பா வந்துட்டு அவ்வளோவா போக மாட்டான். தம்பி வந்துட்டு துணிஞ்சு எல்லா வேலையுமே செய்வாங்க. சமைக்கிற வேலையுமே எல்லாம் செய்ய கற்றுக் கொடுப்பேன். அம்மா வீட்டுக்கு வந்தால் நிலத்துல இருக்கிற வேலையுமே நீ செய்யணும் கற்றுக்கூடான்னு சொல்லுவேன். நானுமே சின்ன பிள்ளையில எல்லா வேலையுமே செஞ்சுருக்கேன். அதனால் பழக சொல்லி விடுவேன். நம்ம எவ்வளோ தான் சொத்து பணம் காசுன்னு சேர்த்து வச்சாலும் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதுங்க என்ன கற்றுக்குதுங்களோ அதுதான் அதுங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் கை கொடுக்கும். பணம் காசு நம்ம எவ்வளோ சேர்த்து வச்சாலும் அது என்றைக்கு வேணாலும் நம்ம கையை விட்டு போயிடும். அதே மாதிரி நம்ம எவ்வளோ தான் சேர்த்து வச்சாலும் பிள்ளைங்கள நல்ல விதமாக வளர்த்தா மட்டுமே நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும். விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வீடியோ பார்த்து ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க.